Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான வாழைத்தண்டு வடை தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் வாழைத்தண்டில் கூட்டு, பொரியல், சாம்பார்னு வச்சு சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி வடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் ஒரு கப் கடலைப்பருப்பை ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி ஊற வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு மணி நேரமாக நான் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆஃப் அன் ஹவர்னாலும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வடை சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நான் அதிலேருந்து நான் ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு வடை செய்யும்போது தேவைப்படும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் நான் ஊற வச்ச கடலைப்பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். நைஸாக அரைச்சி எடுக்காதீங்க, அதோட கிறிஸ்பினஸ் போயிடும். கொர கொரனே அரைச்சி எடுத்துக்கோங்க. வாங்க வடை செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்த்துடலாம். அரைச்சி வச்ச கடலைப்பருப்பு மாவு, அப்புறம் நான் ஒரு சிறு வாழைத்தண்டை நார் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சியும் பச்சை மிளகாயும் கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் எடுத்து வச்ச கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறமா நான் பொட்டுக்கடலையாக அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு இந்த வாழைத்தண்டை நான் வறுத்து எடுத்துக்கிறேன். ஏன்னா அந்த அதில் உள்ள தண்ணியெல்லாம் சுருங்கி வற்றி வர அளவுக்கு நமக்கு வேணும், அதுக்காக தான். அப்போ தான் வடையில் சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்ததும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச கடலைப்பருப்பு மாவில் வெட்டி வச்ச வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துக்குங்க. அப்புறமா கொஞ்சமாக பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்துக்கிட்டு பெருங்காயத்தூள், உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம அடுத்து வறுத்து வச்ச வாழைத்தண்டையும் சேர்த்துக்குங்க. எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. உங்களுக்கு பிசையும் போதே ரொம்ப தண்ணி தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருந்த பொட்டுக்கடலை மாவை இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதனால ஒன்றும் இல்லை, டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் கடாயை ஆன் பண்ணி கடாயில் எண்ணெயை ஊற்றி நம்ம உள்ளங்கையில் ஒரு உருண்டையாக வச்சு வடை மாதிரி தட்டி நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா நமக்கு சூப்பரான வாழைத்தண்டு வடை ரெடி ஆகிடும். இதே மாதிரி நீங்கள் எல்லா மாவையும் நல்லா தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்துக்குங்க. உங்களுக்கு அப் இலகுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பொட்டுக்கடலை மாவு தாராளமாகவே சேர்த்துக்கலாம். பாருங்கள், வடை வெந்ததும் திருப்பி போட்டுக்குங்க. அவ்வளோதான். ரெண்டு சைடு நல்லா வந்த பிறகு நமக்கு வாழைத்தண்டு வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் டீயை போட்டு இந்த வாழைத்தண்டு வடையை ஈவினிங் டைமில் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.